உங்ககிட்ட யாராச்சும் வந்து நீங்கள் யாராச்சும் லவ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீங்கள் இல்லை, யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பதில் என்னவா இருக்கும்னா, ஆமாம் லவ் பண்ணியிருக்கேன், ஆமாம் நான் லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியான பதிலை தான் சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் லவ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய தப்புலாம் கிடையாது. எல்லா நபர்களுக்குமே இயற்கையாகவே லவ் வரும். அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, மிருகங்களாக இருந்தாலும் சரி, தன்னை சார்ந்த நபர்கள் யார் மேலேயாச்சு இல்லாட்டி தனக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த ஆப்போசிட் ஜெண்டர் மேலே லவ் வர்றது காமனான ஒரு விஷயம் தான். இது இப்போன்னு கிடையாது, உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே ஒருத்தருக்கு இன்னொருத்தர் மேலே லவ் வருது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சாதாரண விஷயம். ஆனால் இந்த ஒரு லவ்வை பயன்படுத்தி இன்னைக்கு என்ன மாதிரியான குற்ற செயல்கள் எல்லாம் இந்த நாட்டில் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த காதல் அப்படிங்கிறது இன்னைக்கு மட்டும் இல்லை, உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒருத்தருக்கு இன்னொருத்தரை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இவருக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை, அதாவது இவர் கூட படிக்கக்கூடிய இல்லாட்டி இவரோட பழகக்கூடிய ஏதாச்சும் ஒரு ஃப்ரெண்டை கூப்பிட்டு அந்த பொண்ணு மேலே எனக்கு லவ் இருக்குது, அந்த பொண்ணுக்கிட்ட போய் எனக்காக நான் லவ் பண்ணுற விஷயத்தை போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னுடைய நண்பர் யாரையாச்சும் ஒருத்தரை கூப்பிட்டு அவங்க கிட்ட சொல்லி அனுப்புவார். அவரும் போயிட்டு அந்த ஒரு பெண் கிட்ட நேரடியாக சொல்லுவார். இல்லாட்டி அந்த பெண் கூட இருக்கக்கூடிய தோழிகள் யார்கிட்டயாச்சும் போயிட்டு இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு உங்களுடைய ஃப்ரெண்டை லவ் பண்ணுறான் இப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசப்படும். இரண்டு நபர்களுக்குமே ஒத்து வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இரண்டு நபர்களுமே திருமணம் பண்ணிப்பாங்க. இப்படி ஒரு வகையில் ஆரம்ப காலத்தில் காதல் இருந்துச்சு. அதனுடைய வளர்ச்சி அடுத்த கட்டமாக எப்படி போச்சு அப்படின்னு சொன்னால், யாருக்காச்சும் ஏதாச்சும் ஒரு பெண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் உடனே கடிதம் எழுதி அனுப்பி வைப்பாங்க. அந்த ஒரு பெண்ணும் அந்த ஒரு கடிதத்தை படிச்சுட்டு ஒருவேளை இவருக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இவரும் இவங்களும் பதில் கடிதத்தை போடுவாங்க. இப்படி கடிதம் மூலியமாக காதல் வளர்ந்துகிட்டே இருந்துச்சு. அவங்களுக்கும் ஒரு கட்டத்தில் முடிவு வருது அப்படிங்கிற பட்சத்தில் காதல் அப்படிங்கிறது திருமணத்துக்கு போகும். அப்படியும் இல்லாட்டி எந்த விதமான கடிதத்துக்கு எந்த விதமான ரிப்ளைவும் பண்ணாமல் அவங்களுடைய காதல் அப்படியே முடித்து வைக்கப்படும். பிற்காலத்தில் தொழில்நுட்பங்கள் வளர வளர காதல் எப்படி வளர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால், செல்போன் வந்ததுக்கப்புறம் அந்த பெண்ணினுடைய செல்போன் நம்பர் மட்டும் தெரிஞ்சால் போதும், எங்கே இருந்தாலும் சரி ஒரு கால் பண்ணி, அதுவும் எல்லார்ட்டையும் ஃபோன் இருக்காது, ஒரு பிசிஓ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செட்டப் இருக்கும். இல்லாட்டி ஊரில் ஒரே ஒரு ஃபோன் மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரு ஃபோனை பயன்படுத்தி அந்த ஒரு பெண்ணுடைய நம்பருக்கு கால் பண்ணி அந்த பெண்கிட்ட அவர் தொடர்ச்சியாக பேசுவார். இது ஒரு கட்டத்தில் காதல் அப்படிங்கிறது மாறி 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 திருமணத்தில் வந்து நிற்கும். ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடக்கலை அப்படின்னு சொன்னால் கூட இரண்டு நபர்களுக்கும் நடுவில் அந்த கால் கான்வர்சேஷன் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கக்கூடிய நம்ம இன்னைக்கான காதல் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு இருக்கக்கூடிய காதல் எல்லாமே செல்போனில், நாம பயன்படுத்தக்கூடிய செல்போனில் பிளே ஸ்டோரில் நிறைய datingapps இருக்கு, குரோமில் நிறைய datingapps இருக்கு. டேட்டிங் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்றாங்க, இதுக்கு தமிழில் என்ன அப்படின்னு சொன்னால் பொருத்தம் பார்க்கறது. அதாவது நான் இந்த படிப்பு படிச்சிருக்கேன், நான் இந்த மாதிரியான பெண்கள் மேலே தான் இன்ட்ரெஸ்டோட இருக்கேன், அப்போ என்னுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கு என்ன மாதிரியான பெண்கள்லாம் இருக்கிறாங்க, நான் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் பெண்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத யாரோ ஒருத்தர் சொல்லணும், வீட்டில் இருக்கிறவங்க சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நானே எனக்கான பொருத்தத்தை பார்த்து அந்த ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற வகையில் செல்போனில் நிறைய டேட்டிங் ஆப் வந்துருச்சு. அந்த ஒரு டேட்டிங் ஆப்பில் நம்ம நம்மளை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டா மட்டும் போதும், நமக்கேற்ற மாதிரியான ஜோடிகள் இருக்கக்கூடிய, நம்மள மாதிரியே யோசிக்கக்கூடிய, நம்ம எதிர்பார்க்க மாதிரியே இருக்கக்கூடிய ஆப்போசிட் ஜெண்டர்ஸ் பெண்கள் எல்லாத்தையுமே பெண் ஆண்களுக்கும், ஆண்கள் எல்லாருக்குமே பெண்களுக்கும் இப்படி மாறி மாறி அவங்களுக்கு தேவையான பொருத்தங்களை அந்த ஆப்பே காட்டிடும்.
மாதிரியான டேட்டிங் ஆப்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொன்னா, ஆரம்ப காலத்துல வெறுமனே பேச்சு மட்டும் தான் இருக்கும். அது கடிதமா இருக்கட்டும், செல்போனா இருக்கட்டும், இல்லாட்டி நண்பர்கள் மூலியமா அனுப்பி வைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே பேச்சு மூலியமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு டேட்டிங் ஆப் என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க நேரடியாக தொடர்பு கொள்ளலாம், நம்ம ரெண்டு பேரும் இந்த ஒரு பொதுவான கஃபேல வச்சு இல்லாட்டி பொதுவான இந்த ஒரு ஹோட்டல்ல வச்சு மீட் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே மாறி போயிருச்சு. அப்போ ஒருத்தர் இன்னொருத்தரை யாருன்னே தெரியாத ஒருத்தரை ஒரு ஆப்ல சந்திச்சு அந்த இரண்டு நபர்களும் ஒரு இடத்துல சந்திக்கக்கூடிய நேரத்துல அங்க ஒரு ஆண் ஒரு பெண்ணை தேடுற விஷயம் மட்டும்தான் நடக்குமா அப்படின்னு சொன்னா, அதையும் தாண்டி எத்தனையோ மோசடி கும்பல்கள் இந்த மாதிரி யாரெல்லாம் வராங்களோ அவங்கள சிக்க வச்சு, அவங்கள வலையில சிக்க வச்சு அவங்க கிட்ட இருந்து காசை ஏமாற்றக்கூடிய வேலைகளையும் ஈடுபட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, சமீபத்துல சென்னை வடபழனியில ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, அவருக்கான பெண் பொருத்தம் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு. ஒரு பெண்ணும் அவருக்கு கிடைச்சிருக்கு. அந்த பெண்ணை சந்திக்கிறதுக்காக நேர்ல போகக்கூடிய நேரத்துல ஒரு கும்பல் அவரை சுத்தி வளைச்சு அந்த பெண்ணோட அவர் ஆபாசமா புகைப்படம் எடுத்து அவர்கிட்ட பணம் கேட்டு மோசடி செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஆண்கள் சிக்கக்கூடிய நேரமா இருக்கட்டும், இல்லாட்டி பெண்கள் இந்த மாதிரி டேட்டிங் ஆப்ல சந்திச்ச ஒரு ஆணை மீட் பண்ணக்கூடிய நேரத்துலயா இருக்கட்டும், ஏதாச்சும் பிரச்சனை நடந்துருச்சுன்னு சொன்னா இது நியூஸ் பேப்பர்ல வந்துடும், போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆயிரும், இது வீட்டுக்கு தெரிஞ்சு நமக்கு பேர் அசிங்கமா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் இந்த மாதிரி விஷயங்களை ஏமாறக்கூடிய யாருமே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதே கிடையாது. அதனாலே இந்த குற்றங்கள் எல்லாமே சர்வசாதாரணமா இன்னைக்கு நடக்கிறத பாக்குறோம். இதுல எந்த மாதிரி எல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு சொன்னா, இவங்களுடைய டார்கெட் யாரா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பணக்காரங்களா இருக்கிறவங்க, வயசானவங்களா இருக்கிறவங்க, பணக்காரங்களா இருக்கிறாங்க, ஒரு நல்ல இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க பெண்களை பார்க்கக்கூடிய நேரத்துல அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அழகழகான பெண்களை காமிச்சு, இல்லாட்டி அவங்களை ஏற்ற மாதிரி அழகழகான பெண்களை இவங்களே அரேஞ்ச் பண்ணி அந்த பெண்களோட அவங்கள உல்லாசமா இருக்க வச்சு அதை வீடியோ எடுத்து அந்த ஒரு பணக்காரரோட பேரை இந்த சமூகத்துல சீரழிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பணக்காரரை டார்கெட் பண்ணி அவர்கிட்ட இருந்து மோசடி கும்பல்கள் பணம் பறிக்கிறத பார்க்கணும். அப்படியும் இல்லாட்டி ரொம்பவே மிடில் கிளாஸ் பீப்புளா எந்த விதமான ஆசையும் நிறைவேற்ற முடியல, குடும்பத்தோட கஷ்டத்தை போக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மிடில் கிளாஸா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா இருக்கிற பசங்க கிட்ட ஒரு பெண் மாதிரி ஒரு ஆணே பேசி சேட் பண்ணி அவங்க கிட்ட இருந்து எனக்கு எஜுகேஷன் ப்ராப்ளம் இருக்கு, ஃபினான்ஷியல் ஃபண்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறதா இருக்கட்டும், இல்லாட்டி எங்க அம்மாவுக்கு உடல்நிலை ரொம்ப சரியில்லை, அவங்களுடைய மருத்துவ செலவுக்கு காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆணை ஏமாத்தி ஏமாத்தி அவனுடைய ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையுமே அவன் சேல் பண்ணி இந்த ஒரு பெண்ணுக்கு இந்த ஆப் மூலியமாவே ஃபண்டு டிரான்ஸ்ஃபர் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல நபர்கள் பல்வேறு வகைகள்ல ஏமாந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஒரு டேட்டிங் ஆப்பை பொறுத்த வரைக்கும் இது பெரிய அளவில் தமிழ்நாட்டில் இருந்ததெல்லாம் கிடையாது. இதை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் பேசப்படுறது எங்கன்னு சொன்னால் டெல்லி, மும்பை, ஹைதராபாத் போன்ற பகுதிகளில் தான் இந்த டேட்டிங் ஆப்பை பயன்படுத்தி அது மூலியமா ஆட்களை மீட் பண்ணி அவங்களோட வெளில போய் உல்லாசமாக சுற்றுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பல மாநிலங்கள்ல இருந்து பல நாடுகளில் இருக்கக்கூடிய விஷயங்களை சென்னையில் இருக்கக்கூடிய மக்களும் அதை பார்த்து அதை பண்ணுறக்கூடிய நேரத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த தேசிய குற்ற ஆவண காப்பக அறிக்கையின்படி டேட்டிங் மோசடிகள் மூலமாக மட்டுமே நம்ம நாட்டில் இருபத்தி நாலு சதவீதமான குற்றங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது கடந்த ஒரு வருஷத்துல மட்டுமே இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல இந்த மாதிரியான பணங்கள் டிரான்ஸ்ஃபர் செய்யப்படுது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. அப்போ இது மூலியமா உங்ககிட்ட சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு வேளை டேட்டிங் ஆப்பை பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஒரு ஆப் பாதுகாப்பானதா, அதுல நம்ம யார்கிட்ட பேசுறோமோ அவங்க உண்மையிலே ஒரு பெண் தானா, இல்லாட்டி அவங்க உண்மையிலே ஒரு ஆண் தானா, இல்லாட்டி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி யாராச்சும் நம்ம கிட்ட பணம் பறிக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் யோசிங்க. டேட்டிங் ஆப் மூலியமா நமக்கு ஒரு சிறந்த பெண்ணை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா ஒரு ஆப் மூலியமா ஒரு பெண்ணை நம்மளால தேர்வு செஞ்சிட முடியுமா அப்படிங்கிறத யோசிங்க. ஒருவேளை உங்களில் யாராச்சும் ஒருத்தவங்க இந்த டேட்டிங் ஆப்பை பயன்படுத்தி மோசடிக்கு உள்ளாயிட்டீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க பணத்தை இழந்திருந்தாலும் சரி, உங்களுடைய மானத்தை இழந்திருந்தாலும் சரி, இந்த மாதிரியான விஷயத்த உடனே போய் போலீஸ்கிட்ட சொல்லுங்க. போலீஸ்கிட்ட சொன்னா எங்க குடும்ப மானம் போயிருமோ, நம்மளுடைய ரகசியம் எல்லாம் பேணப்படாம போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மறைக்கக்கூடிய காரணங்களால் தான் எத்தனையோ நபர்கள் இன்னைக்கும் சர்வசாதாரணமா இந்த மாதிரி டேட்டிங் ஆப் மூலியமா பல நபர்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை நீங்க ஏமாந்தீங்கன்னா உடனே புகார் அளிங்க. டேட்டிங் ஆப்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நம்மளுடைய நாட்டில் நடக்கிற நிறைய விஷயங்களை இந்த மொட்டை மாடி சீரிஸ் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்துல நம்ம பேச இருக்கிறோம். அடுத்து எதை பத்தி பேசலாம் அப்படிங்கிறதையும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.